بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيد الأنبياء والآخرين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال جل وعلا في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن يأتيهم الله في ظلل في ظلل من الغمام والملائكة وقضي الأمر وإلى الله ترجع الأمور. سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب. صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபுத்து தஃபாசீர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை மிக தெல்ல தெளிவாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லா, அந்த வரிசையிலே இதுவரைக்கும் இருநூற்று ஒன்பது ஆயத்துக்கள், அதாவது இந்த சப்ஜெக்டிற்கு முன்னால் இருநூற்றி மூன்று ஆயத்துகளை முடித்து இருநூற்றி நான்கிலிருந்து இருநூற்றி பன்னிரெண்டாவது ஆயத்து வரைக்கும் உள்ள தப்சீர் விளக்கங்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த தொடரிலே இது இப்பொழுது நாம் அடைந்திருக்கக்கூடிய ஆயத்தின் எண்ணிக்கை இருநூற்றி பத்து, இன்னும் இருநூற்றி பதினொன்று. இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பாடத்தினுடைய அடிப்படையில் எண்ணிக்கையில் பார்த்தால் இது இருநூற்றி தொண்ணூறு, டூ நைன் ஜீரோ, பாடம் டூ நைன் ஜீரோவாக இருக்கிறது. சரி, இந்த பாடத்திற்கு நாம் கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன? விளக்கம் என்ற தலைப்புல படைப்பினங்களும் கட்டளைகளும் அவனுக்கே உரியன. படைப்பினங்கள் ஹல்க், கட்டளைகள் அம்ரு, லஹு லில்லாஹி. படைப்பினங்களும் சரி கட்டளைகளும் சரி அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அலா லஹுல் ஹல்கு வல் அம்ரு, அவனுடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாமே. ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் எதை நாடுகின்றானோ அதைத்தான் அவன் செய்யக்கூடியவன். அவனுடைய சக்தி இல்லாம எதுவும் ஒரு இலை கூட அசையாது. மா தஸ்குத்துமி வரக்கத்தின் இல்லா யஅலமுஹா, எல்லா விஷயங்களும் அவனுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. படைப்பினங்கள் அனைத்தும் உலகத்தில் வாழ்வனவாக இருக்கட்டும், நீரில் வாழ்வக்கூடியவராக இருக்கட்டும், பரப்பனவாக இருக்கட்டும், ஊர்வனவாக இருக்கட்டும், எல்லா வஸ்துக்களும் அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவைகள் அனைத்தும் அல்லாஹ்வுடைய படைப்பு தான். படைப்புகளில் பிரமாண்டமான படைப்பு மலக்குகள், அவைகளையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கு.
இந்த மலக்குகளையும் அல்லாஹ் தான் படைச்சிருக்கான். மா யஅலமு ஜுனூத ரப்பிக்க இல்லாஹு, அல்லாஹுடைய இந்த படையின் எண்ணிக்கையை அவனை தவிர யாருமே அறிய முடியாது. அவன்தான் அறிந்தவன். அவ்வளவு பிரம்மாண்டமான மலக்குகள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போன்ற மலக்குகள் எல்லாம் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அறுநூறு ரெக்கைகள் கொண்ட மலக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவருடைய ஒரு ரெக்கையை ஒரு ஜனாஹை விரித்தால் போதும், கிழக்கு மேற்கு வா வா வடக்கு தெற்கு நாலா புறங்களும் உலகம் அடைத்துவிடும். எந்த இடமும் இருக்காது, ஃபுல்லாக அடைச்சிடும். அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான படைப்பு. அது மட்டுமல்ல, அவருடைய தலை அரிசிலும் கால் பூமியினுடைய கடைசி பகுதி தஹத்த சரா இருக்கும் அளவிற்கு பிரம்மாண்டமான படைப்பு ஹஸ்ரத் மலக் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான படைப்புகள் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தது. அவன் தான் படைச்சான். குன் ஃபயகுன் என்ற சக்தியை கொண்டு அல்லாஹ் தான் படைத்தான். அதே போன்று அவன் நினைத்தால் அதை ஆக்கவும் செய்வான், அதை அழிக்கவும் செய்வான், அதை இயக்கவும் செய்வான், அதை செயலிழக்கவும் செய்வான். எல்லா கண்ட்ரோலும் அல்லாஹ்வுடைய கையில தான் இருக்கு படைப்பினங்கள். அடுத்து கட்டளைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். ஏவல் விலக்கல் எல்லா விஷயமும் ஏ டு செட் எல்லா விலங்கினங்களுக்கும் சரி, பறவைகளுக்கும் சரி, ஊர்வனக்களுக்கும் சரி, விஷஜந்துக்களுக்கும் சரி, மனிதர்களுக்கும் சரி, ஜின்களுக்கும் சரி, உயிருள்ளவைகளுக்கும் சரி, உயிரற்றவைகளும் சரி, நம் கண்ணுக்கு தெரிந்தவைகளும் சரி, கண்ணுக்கு தெரியாத வஸ்துக்களும் சரி, அனைத்தும் அவனுடைய கட்டளைக்கு தான் அடிபடியும். தௌஆன் அவ் கர்ஹா, நீ விரும்பி வழிபட்டாலும் சரி, விரும்பாம வழிபட்டாலும் அல்லாஹ்வுக்கு தான் வழிபட்டாகும். எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் கண்ட்ரோல், அல்லாஹ்வுடைய கண்ட்ரோல் தான். அல்லாஹ் லஹுல் ஹல்கு வல் அம்ர், இந்த ரெண்டும் அவனுக்கு தான் சொந்தம். இது சம்பந்தமாகத்தான் இன்ஷா அல்லாஹ் இந்த ஆயத்துல பேச போறோம். இந்த ஆயத்துல அது சம்பந்தமாக வருகிறது. பாருங்கள், இன்ஷா அல்லாஹ்வுடைய பட்டளை படைப்பினங்கள், பிரம்மாண்டங்கள், இன்னும் அல்லாஹ்வுடைய கட்டளைகள் ஏவல்களை பற்றியும் வரக்கூடியதை பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம் இன்ஷா அல்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். முதலாவது இந்த ஆயத்துகளுடைய தர்ஜுமா பொருளை பார்ப்போம். ஹல் யன்துரூன இல்லா ஐ யஅதியஹுமுல்லாஹு ஃபீ லுலலிம் மினல் கமாமி. ஹல் யன்துரூன, அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா, இல்லா ஐ யஅதியஹுமுல்லாஹு, அல்லாஹு தாலா அவர்களிடம் வந்தே தவிர, ஃபீ லுலலிம் மினல் கமாமி, மேகங்களிலிருந்து கொண்ட நிழல், நிழல்களோடு, நிழல் மேகம், மேகத்தினுடைய நிழல்களோடு அல்லாஹு தாலா அவருடைய கண்ணுக்கு முன் காட்சியளிப்பதை தவிர அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? வல் மலாய்க்கத்தினும் மலக்குமார்களும் இன்னும் அல்லாஹும் மேகங்களுக்கு உள்ள மேகங்களின் நிழல்கள் வழியாக அவர்களிடம் வருவதை எதிர்பார்த்து வருவதை தவிர அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? வகுதியல் அம்ரு, இன்னும் அவர்கள் வந்துவிட்டால், அல்லாஹும் மலக்கு அல்லாஹ் வந்துட்டான்னு சொன்னா வகுதியல் அம்ரு, அவர்களுடைய விஷயங்கள் முடிக்கப்பட்டு விடும். அப்போ அவர்களுடைய விஷயங்கள் முடிக்கப்பட்டு என்ன, மலக்கும் அல்லாவும் வந்து அவருடைய விஷயங்களை எல்லாம் முடிக்கப்பட்டு அவர்களுக்கு முன் வந்து ஹல் எந்தூருன் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? ஹல் எந்தூருடனா அதாவது அவர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களா? எதை பார்க்க, அதாவது எல்லா அத்தாட்சிகளும் தெளிவாக வந்துருச்சு அவங்களுக்கு. எல்லா அத்தாட்சிகளும் தெளிவாக வந்ததுக்கு பிறகு அவர்கள் என்ன செய்கிறாங்க? அல்லாவும் வானவர்களும், அல்லாவும் வரணும், அல்லாவும் வானவர்களும் மேகத்தின் நிழலில் மேகத்தின் நிழலில் அவர்களிடம் வந்து மேகத்தின் நிழலில் அவர்களிடம் வந்து அவர்களை அழித்து அவர்களின் வேலையை முடிப்பதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அல் எந்தருடன் எதிர்பார்க்கிறார்களா? இல்லா யஅதியஹுமுல்லாஹு ஃபீ துல்லலின் மினல் கமாம், மேகத்தினுடைய நிழலிலே அல்லாஹும் வல் மலாய்க்கத்தினுடைய மலக்குமார்களும் வந்து வகுதியல் அம்ரின் அவருடைய விஷயங்களை முடித்து, அதாவது அவர்களை அழித்து விட்டு அழித்து அழித்துவிட வர வேண்டும் என்பதை தவிர அவர்கள் எதையும் எது எதையும் எதிர்பார்க்கிறார்களா? இலல்லாஹி துர்ஜால் உமூர், அல்லாஹின் பக்கமே அனைத்து விஷயங்களும் திருப்பப்படும், மீட்டம். சல்பனி இஸ்ராயில், பஸ்லி இஸ்ரவேலிடம் கேளுங்கள். கம் ஆத்தீனாகும் இன் ஆயத்தின் பையினா, எத்தனை ஆயத்துகள், தெளிவான ஆயத்துகளிலிருந்து எத்தனை ஆயத்துகள் உங்களிடம் வந்திருக்கிறது. ஒமை யுபத்தில் நியாமத் அல்லாஹி, அல்லாஹ்வுடைய நியாமத்தை எவன் மாற்றுகிறானோ, மிம்பாதி மாஜாத்துஹு, அது அவனிடம் வந்ததற்கு பிறகு எவன் அதை மாற்றுகிறானோ, ஃபஇன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், நிச்சயமாக அல்லாஹு தாலா வேதனை செய்வதில் மிக கடுமையானவனாக இருக்கிறான். சுயின லில்லதீன கஃபரு, எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளது அல் ஹயாத்தி துன்யா, இந்த உலகம் என்பது உலக வாழ்க்கை அவர்களுக்கு அலங்கரித்து காட்டப்பட்டுள்ளது. வயஸ்கரூன், அவர்கள் கேலி செய்கிறார்கள், பரிகாசம் செய்கிறார்கள். மினல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பார்த்து பரிகாசம் செய்கிறார்கள். வல்லதீன தக்கவ், இன்னும் எவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ அவர்களுக்கு வல்லதீன வல்லதீன தக்கவ், எவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுகிறார்களோ ஃபௌகஹும் யௌமல் கியாமத்தி, அவர்கள் இந்த காஃபிர்களை விட மேலான அந்தஸ்தில் மறுமையில் இருப்பார்கள். அல்லாஹு யர்சுக்கும் யஷா, அல்லாஹு தாலா உணவளிக்கக்கூடியவனாக இருக்கிறான் நாடியோருக்கு பிகைரி ஹிசாப், கேள்வி கணக்கின்றி கணக்கின்றி அல்லாஹு தாலா உணவளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்ப இந்த மூணு ஆயத்துகள்லையும் அல்லாஹ்வுடைய குதிரத்தினும் அல்லாஹ் அந்த மலக் மக்களுடைய பொடுபோக்குத்தனம், அசட்டுத்தனம், அவர் அல்லாஹ்வுடைய நியாமத்தை செய்கிற விஷயங்கள் இதை பற்றி சொல்லப்படுகிறது. வாருங்கள் தப்சீரை பார்ப்போம்.
ஹல் யன்துரூன இல்லா ஐ யஅதியஹுமுல்லாஹு ஃபீ ظுல்லின் மினல் கமாமி வல் மலாயிகத்து. அவர்கள் பார்க்கிறார்களா? இல்லா யஅதியஹுமுல்லாஹு, அல்லாஹு தஆலாவிடம் வந்தே தவிர, ஃபீ ظுலலின் மினல் கமாமி, மேகத்தின் நிழலிலே இன்னும் மலாக் மலக்குமார்களும் அவளிடம் வந்தே தவிர, அவளிடம் வந்தே தவிர அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? ஐ மா எந்த ஷையன், அவர்கள் எந்த வஸ்துவையும் எதிர்பார்க்கவில்லை. இல்லா ஒன்றை தவிர, யஅதியஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹ் இல்லா ஒரு விஷயத்தை தவிர, யஅதியஹுமுல்லாஹு யௌமல் கியாமா, அல்லாஹு தாலா மறுமை நாளில் அவளிடம் வந்தே தவிர, ஃபஸ்லில் கலாயி பைனல் ஹலாயிக், படைப்பினங்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவதற்காக வேண்டி, ஃபஸ்லில் கலாயினா தீர்ப்பு கொடுப்பதற்காக வேண்டி, ஃபஸ்லை பிரிப்பதற்காக தீர்ப்பு கொடுப்பதற்காக வேண்டி மறுமை நாளிலே அல்லாஹ் அவர்களிடம் வந்தே தவிர வேற எதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? வேற எதையும் அவங்க எதிர்பார்க்கல. மா எந்தூரு என் ததிரூன் ஐசு தன் ஷக்கு சமாவு, வானம் பிளந்து, என்சிலுல் ஜப்பார், வானம் பிளந்து நிலையிலே இன்னும் என்சில் ஜப்பார் அஸ்ஸவஜல், அல்லாஹ் தாலா ஜப்பாரான அல்லாஹு தாலா இறங்க வேண்டும். ஃபீ துல்லி மினல் கமாமி, மேகத்தினுடைய நிழல் வழியாக நிழலிலே அல்லாஹ் இறங்க வேண்டும். மினல் கமாம் ஹம்லத்தில் அர்ஷி வல் மலாய்க்கத்தி, மலக்குமார்களும் அர்ஷி சுமக்குபவர்களும் மேகத்தின் நிழலிலே அல்லாஹும் இன்னும் அல்லாஹும் மேகத்தின் நிழலிலே இறங்கி வந்து வானம் பிளக்கும் நிலையில, வானம் வானம் ஐசு தன்ஷக்கு சமான வானம் பிளந்திருக்கும் பொழுது மலக்குகளும் அல்லாவும் அரிசி சுமப்பவர்களும் இறங்கி வந்து அவர்களிடம் மத்தியில் எனது தீர்ப்பளிக்க வேண்டும், அவர்களுடைய தீர்ப்பளிக்க வேண்டும் என்பதை தவிர வேறு எதையும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்களா? அல்லதீன லா யஅலமு கஸ்ரத்துஹும், மலக்குமார்கள் யாரு? அவருடைய அதிகரிப்பை அறிய மாட்டான். இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர யாருக்கும் தெரியாது அவர்களுடைய பிரம்மாண்டம் எவ்வளவு. அப்போ அவருடைய அல்லதீன லா யஅலமு கஸ்ரத்துஹும், அவருடைய அதிகரிப்பு அவங்க எவ்வளவு பேர் கணக்கு என்பதை அறிய மாட்டார்கள். இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய மாட்டார்கள். லா யஅலமு ஜுனூத ரப்பிக இல்லாஹு வலஹும், அதாவது அல்லாஹ் தவிர யாருமே அவங்களுடைய படையை அறிய முடியாது. ஏன்னு சொன்னால் மலக்களுடைய எண்ணிக்கை இருக்குத அவ்வளவு அதிகம். ஹதீஸ்ல வருது, பலவாறு வருது. ஒன்று வந்து என்னது எண்ணிக்கையுடைய ஒரு ஹதீஸ்ல வருது, எப்படி கீழே பைத்துல் முகத்தஸ் அதாவது காபத்துல்லா இருக்கிறோ அதே மாதிரி அதுக்கு நேர் மேலாக பைத்துல் மஅமூர், பைத்துல் மாமூர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வீடு இருக்கு மேலே நேரா. அங்கே மலக்குகள் தவாஃப் செய்கிறாங்க. அதை மலக்குகள் தவாஃப் செய்கிறாங்க ஹதீஸில் வருது. அதில் ஒரு ஒவ்வொரு எப்படின்னு சொன்னால் ஒரு தடவை என்ன செய்வாங்க, உள்ளே போயிட்டு என்ன செய்ய வெளியில் வர்றது, அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு வெளியே வந்து அப்படியே சுற்றி அடுத்த ரவுண்டு வருவாங்க. அப்போ ஒரு மலக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்து அடுத்த ரவுண்டு அவருக்கு வர்றதுக்கு முன்னாடி கியாமத்து நாள் வந்துடும். அடுத்த ரவுண்டு அவர்களுக்கு வருவதற்கு முன்னால் கியாமத்து நாள் வந்துடும் சொல்லி சொன்னால் எந்த அளவுக்கு அதிகமான மலக்குகள் அல்லாவிடம் இருப்பார். அல்லாவிடம் அல்லாவிடம் எந்த அளவுக்கு என்ன செய்வாங்க, மலக்கள் இருப்பாங்க என்பதை பார்க்க வேண்டும். அப்போ அதே மாதிரி வந்து ஒரு ஹதீஸ்ல வருது, அதாவது யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபன். சில இடத்துல வந்து அந்த அதாவது ஒரு மலக்கு இருக்காங்க வானத்துல, அந்த மலக்கு என்ன செய்றாங்க, ஒரு தடவை சுபஹானல்லாஹ் என்று சொன்னா ஒரு சுபஹானல்லாவிற்கு பன்னிரெண்டாயிரம் மலக்குகள் படைக்கப்படுகிறார்கள். அதாவது ஒரு சுபஹானல்லாஹ் என்று சொன்னால் ஒரு மலக்கு அதுலேருந்து படைக்க உருவா உருவாகிறாங்க. அவ்வாறு ஒரு நாளைக்கு வர்றது பன்னிரெண்டாயிரம் சுபஹானல்லாஹ் அந்த மலக்கு சொல்றார். அப்போ ஒரு நாளைக்கு பன்னிரெண்டாயிரம் மலக்கள் அதிலே படைக்கப்படுறாங்க. அதில் மட்டும் அப்படி எண்ணிக்கைன்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய அந்த கணக்கு, அல்லாஹ்வுடைய மலக்களுடைய கண் எண்ணிக்கை, அதனுடைய பிரம்மாண்டம் அல்லாஹ்வை தவிர யாருமே என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அல்லாஹ்வை தவிர யாருமே என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. அந்த அளவுக்கு அது அதிகமான ஒரு கூட்டம் மலக்களுடைய இருக்கு. சரி, ஜஜலும் மின தஸ்பீஹி, தஸ்பீகிலிருந்து ஒரு வகையான சப்தம் அவர்களுக்கு இருக்கிறது. மலக்களுக்கு தஸ்பீகிலிருந்து ஒரு வகையான சப்தம் இருக்குது. யக்கூல் அவங்க என்ன சொல்லுவாங்க, சுபஹான தில் முல்க் தில் மல் தில் முல்கி வல் மலக்கூத். அரசு அரசு அதாவது அர அரசு அதிகார அரசாட்சியினுடைய சுபஹான பரிசுத்தமாகிவிட்டது. தில் முல்கி வல் மலக்கூத், அதாவது அரசுக்கும் அதிகாரத்திற்கும் சொந்தக்காரனானவன் பரிசுத்தமாகிவிட்டான். அல்லாஹ் பத்தி தஸ்பீ செய்றாங்க. சுபஹான தில் முல்கி வல் மலக்கூத்னா அதிகாரம் இன்னும் ஆட்சிக்கு சொந்தமானவன் சொந்தமானவன் பரிசுத்தமாகிவிட்டான். சுபஹானதில் இஸ்ஸதி வல் ஜபரூத், அடக்கியாலும் இன்னும் கண்ணியம் உயர்வு பலத்தினுடைய அப்போ பலத்தினுடைய அந்த இன்னும் வந்து அதிகாரமுடையவன் சு தூய்மையாகிவிட்டான். சுபஹானல் ஹய்யி, இன்னும் வந்து உயிரானவன் தூய்மையானி விட்டான். அல்லது எப்படிப்பட்டவன்? லா யமூத், ஒருபோதும் மரணிக்க மாட்டானே, அப்படிப்பட்ட அந்த தூய்மையான அல்லாஹ் சுத்தமாகிவிட்டான், தூய்மையாகிவிட்டான். இந்த மாதிரி சுபஹானல் ஹைல்லதி லா யமூத், எப்பொழுதுமே மரணிக்காத அந்த அல்லாஹ் உயிரோடு இருக்கக்கூடியவன் பரிசுத்தமாகிவிட்டான். சுபஹானல்லதி யுமீத்துல் ஹலாய்க வலா யமூத், எல்லா படைப்பினங்களையும் மரணிக்க செய்து அவன் மரணிக்க மாட்டானே, அப்படிப்பட்ட அல்லாஹ் பரிசுத்தமாகிவிட்டான். சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாய்க்கத்தி ஒரு ரூஹ், சுப்பூஹுன் பரிசுத்தமாகிவிட்டான், வல் குத்தூசுன் தூய்மையாகிவிட்டான், ரப்புல் மலாய்க்கத்தி ஒரு ரூஹ் மலக்குமார்கள் இன்னும் ரூஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய இறைவனான அல்லாஹ் பரிசுத்தமும் தூய்மையும் அப்பழுக்கற்றவனுமாக ஆகிவிட்டான். இப்போ இவ்வாறு என்ன செய்யறாங்க? மலக்குகள் சப்தம் போட்டு இந்த தஸ்பீ செய்கிறாங்க. இந்த தஸ்பீல ஒரு வகையான சப்தம் உண்டு. அந்த சப்தம் என்னது? மலக்குகளுக்கு சொந்தமானது. அப்போ அந்த மலக்குகள் என்ன செய்றாங்க? ஒவ்வொருவரும் இது போன்ற சப்தத்தை கொண்டு அல்லாவை துதிப்பாடுகிறார்கள், அல்லாவை புகழ்கிறார்கள். அல்லாஹ் என்ன செய்றாங்க? புகழ்கிறார்கள். வகுதியல் அம்ரு வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர். இப்போ மேலே மலக்குமார்களும் அல்லாஹுவும் அவர்களிடம் வந்து அவர்களுடைய விஷயங்கள் முடிக்கப்பட வேண்டும் என்று முடிவு எதிர்பார்க்கிறார்களா? வகுதியல் அம்ருனா அவர்களுடைய தண்டனை விஷயங்கள், அவர்களுடைய படைப்பினங்களுடைய அனைத்து விஷயங்களும் முடிவு செய்யப்பட வேண்டும் என்பதாக எண்ணுகிறார்களா? வ இலல்லாஹி துர்ஜஉல் உமூர், அனைத்து விஷயங்களும் அல்லாஹின் பக்கமே திருப்பப்படக்கூடியதாக இருக்கிறது. ஐ அதாவது இன்தஹ அம்ரு அம்ருல் ஹலாயிகி பில் ஃபஸ்லி பைனஹும், அந்த அவர்களுக்கு மத்தியிலே பிரிப்பதை கொண்டு, இன்தஹா அம்ருல் ஹலாயிக்னா படைப்பினங்களுடைய கட்டளைகள் அதனுடைய விஷயங்கள் எல்லாம் முடிவடை முடிவடைந்து விடும். பில் ஃபஸ்லி பைனஹும், அவர்களுக்கு மத்தியிலே தீர்ப்பு வழங்குவதை கொண்டு, அவர்களுக்கு மத்தியிலே பிரிப்பதை கொண்டு, நல்லோர்கள் தீயோர்கள் உண்மையாளர்கள் பொய்யர்கள் என்பதாக பிரித்தறிவதை கொண்டு படைப்பினங்களுடைய அனைத்து விஷயங்களும் முடிந்துவிடும். ஃபரீகுன் ஃபில் ஜன்னதி, ஒரு கூட்டம் சொர்க்கத்திலே செல்வார்கள். ஃபரீகுன் ஃபிஸ் சயீர், ஒரு கூட்டம் நரகத்திலே செல்வார்கள் என்று சொன்னால் அல்லாஹு தாலா பல இடங்களில் குர்ஆன்ல சொல்லும்போது என்னது, நல்லோர்கள் தனியாகவும் கெட்டோர்கள் தனியாகவும் பிரித்தறியப்படும். இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அப்படிதான். அலிஃப் லாம் மீம் ஹஸிபன் நாஸ யுத்ரகு யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன் வலகத் ஃபதன்ன அல்லதீன மின் கப்லிஹிம் வலயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன். அம் ஹஸிப்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅலமில்லாஹு அல்லதீன ஜாஹது மின்கும் வயஅலம ஸாபிரீன். அப்போ எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் என்னது பிரித்து பார்ப்பான், நல்லோர்கள் தீயோர்கள் ஏன்னா. அதனால தான் நாளைக்கு வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன், பாவிகளை நீங்கள் தனியாக பிரிந்து விடுங்கள் என்பதாக சொல்லப்படும். அப்போ சொர்க்கத்துக்குள்ள ஒரு கூட்டம் போயிடுவாங்க, நரகத்துக்குள்ள ஒரு கூட்டம் போயிடுவாங்க. அப்போ அதோட என்னது படைப்பினங்களுடைய விஷயங்களெல்லாம் முடிவடைந்து விடும். வ இலல்லாஹி வஹ்தா, அல்லாஹ் ஒருவனின் பக்கமே மர்ஜிஉன் நாசி ஜமீஆ, எல்லா மக்களுடைய மீளும் இடமும், மக்கள் அனைவரும் மீளக்கூடிய இடம் எதென்றால் அல்லாஹ் ஒருவனாகவே இருக்கும். இலல்லாஹி துர்ஜஉல் உமூர், எல்லா விஷயங்களும் அல்லாஹின் பக்கம் தான் என்ன செய்யப்படும், ஒப்படைக்கப்படும். எல்லா விஷயங்களும் அல்லாஹின் பக்கம், அவன் பக்கம் தான் என்னது செல்ல கொண்டு செல்லப்படும், வேறு எங்கேயும் போகாது. எல்லா விஷயங்களும் அல்லாஹ்விடத்தில் தான் கொண்டு செல்லப்படும், அவனிடம்தான் என்னது இது பண்ணப்படும். அதாவது அல் மக்சூது, இங்க நோக்கம் என்ன அப்படின்னா தஸ்வீரு அல்மத்தி யௌமில் கியாமத்தி, கியாமத்து நாளுடைய அந்த பிரம்மாண்டத்தினுடைய ஒரு தோற்றத்தை நம் முன் கொண்டு வருவது ஒரு நோக்கமாக இருக்கிறது. தஸ்வீர்னா அதனுடைய தோற்றத்தை கொண்டு வருதல். அல்மத்தி யௌமல் கியாமா, கியாமத்து நாளுடைய அதனுடைய அந்த அல்மத், அதனுடைய மகத்துவம், அதனுடைய ஒரு பெருமைய ஒரு நிலையினுடைய தோற்றங்களை நம் மீது நம் முன்னால் கொண்டு வருவது நோக்கமாக இருக்கிறது. அதே மாதிரி வ ஹவுலிஹா, அதனுடைய அந்த பிரம்மா பயத்தை, வ சித்தத்திஹா, அதனுடைய கடுமையை, இப்போ அதில் நடக்கக்கூடிய அந்த பயமான விஷயங்களையும் பய பயங்கரமான விஷயங்களையும், வ சித்தத்திஹா அதனுடைய கடுமையையும் அதனுடைய பயங்கரத்தையும், இன்னும் கியாமத் நாளுடைய அந்த பிரம்மாண்டத்தையும் நம் முன் தோலுரித்து காண்பிப்பது. தஸ்வீர்னா ஒரு வரைபட, ஒரே உருவமாக வரைஞ்சு காட்டுறது. அப்போ ஒரு தோற்றமாக நம்மளிடம் கொண்டு வருவது தான் அசல் நோக்கமாக இருக்கிறது. ஓ பயானு அன்னல் ஹாக்கிம ஃபீஹா, அப்ப நிச்சயமா என்னது அதிலே ஹாக்கிம் தீர்ப்பளிக்கக்கூடியவன் யார் என்றால் ஹுவ மலக்குல் முலூக்கி மலிக்குல் முலூக்கி ஜல்லவஅலா, அரசர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனே. அப்ப அவன் தான் அங்க தீர்ப்பளிப்பான். அங்க அவனை தவிர யாரும் என்ன செய்ய முடியாது. யௌம யகூமு ரூஹு வல் மலாயிகத்து சஃபன் லா யதகல்லமூன இல்லா மன் அதின லஹுர் ரஹ்மானு வகால சவாபா. அப்ப அல்லாஹ் தான் அங்க எல்லா தீர்ப்பும் கொடுக்கக்கூடியவன். அவனுடைய அனுமதி இல்லாம, அவனுடைய இஷாரா இல்லாம எந்த அணுவும் அசைய முடியாது, யாரும் வாயை திறக்க முடியாது, யாரும் பேச முடியாது. அப்ப அவன் தான் அனைத்துக்கும். அதற்கு முன்னாடி எனது உலகத்தை எல்லாம் அழிச்சதற்கு பின்பாக அல்லாஹ் கேட்கக்கூடிய விஷயத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது லிமனில் முல்குல் யௌம் லில்லாஹில் வாஹிதில் கஹார், இன்றைய நாளுடைய ஆட்சி யாருக்கு சொந்தம்னா அடக்கியாளக்கூடிய ஒரே அதிபதியான அல்லாவிற்கே சொந்தம் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆன் அந்த ஆயத்தை சொல்லி காண்பிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அங்கு தீர்ப்பளிக்கக்கூடியவன் மாலிகி யௌமித்தீன், இந்த மறுமை நாள்ல அங்க தீர்ப்பளிக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருத்தன் தான். வேற யாரும் என்ன செய்ய முடியாது, தீர்ப்பளிக்க முடியாது, யாரும் எந்த பேச்சு பேச முடியாது அல்லாஹ்வுடைய அனுமதி இல்லாம. அப்ப அவன் தான் ஹுவ மலிக்குல் முலூக்கி ஜல்ல வஅலா, அரசர்களுக்கெல்லாம் அதிபதிக்கெல்லாம் அதிபதி.
குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்கி துத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிக்கல் கைர் இன்னக அலா குல்லி ஷையின் கதீர். குலில்லாஹும்ம மாலிக்கல் முல்க், ஹுவ மாலிக்குல் முல்க், மல்லி மாலிக்குல் முலூக், எல்லா அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன் தான். அவனை மீறி எதுவும் நடக்காது. இப்போ இந்த உலகத்துடைய அரசர்கள் எவ்வளோ அரசர்கள் இருக்கலாம், இல்லை எங்கெங்கே யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாத்துக்கும் அதிபதி அல்லாஹ் ஒருத்தன். அல்லதி லா முஅக்கிப லி ஹுக்மிஹி, இப்போ அவனுடைய கட்டளைக்கு எந்தவித முஅக்கிப்னா அதற்கு பின்னால் எதுவும் கிடையாது. அல்லாஹ் ஒரு தீர்ப்பு அளிச்சிட்டான்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் ஒரு கட்டளையை கொடுத்துட்டான்னு சொல்லி சொன்னா, அதை வந்து பின் தள்ளுவதோ அல்லது அதற்கு பின்னாடி வேறொரு தீர்ப்பு கொடுப்பது என்பதோ கிடையாது. ஏன்னா அல்லாஹ் சொன்ன மாதிரி லா அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர், அலா லஹுல் ஹல்கு வல் அம்ர், எல்லா விதமான படைப்பும் சரி அதற்குரிய கட்டளைகளும் சரி அல்லாவிற்கே சொந்தமானது. வேற யாரும் என்ன செய்ய முடியாது, எந்த அதிகாரமும் செலுத்த முடியாது, எந்த அதிகாரமும் செலுத்த முடியாது. அல்லாவிற்கு தான் அனைத்தும் சொந்தம். அப்ப லா முஅக்கிப லி ஹுக்மிஹி வலா ராத்த லி கலாஇஹி, அப்ப அவனுடைய தீர்ப்பிற்கு மறுப்பு தெரிவிக்கக்கூடியவர் யாரும் கிடையாது. அதுக்கு வந்து என்னது, அது ரிட்டர்ன்ஸ், அதை வந்து என்னது மறுக்கக்கூடியவர், ரிட்டர்ன் அதை ரிஃப்யூஸ் பண்ணக்கூடியவங்க யாருமே கிடையாது. அவன் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டான்னு சொன்னா அதுதான் முடிவு. அவன் ஒரு கட்டளை பிறப்பிச்சிட்டான்னு சொன்னா அதுதான் கட்டளை, அதுக்கு பின்னாடி எந்த இதுவும் கிடையாது. ஆ அவன் மாற்றுவான், அவன் நாடினால் சட்டங்களை மாற்றுவான், கட்டளைகளை மாற்றுவான், என்ன அவன் வந்து என்னது ஆயத்துகளை மாற்றுவான். அந்த அதிகாரம் அவனுக்கு இருக்குது. அவன் அல்லாத யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. வஹுவ அஹ்கமுல் ஹாக்கிமீன், அவன் தான் எனது ஹாக்கிமீன்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஹாக்கிமாக இருக்கிறான். தீர்ப்பளிக்கக்கூடியவருக்கெல்லாம் அலைசல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமீன். அப்ப எல்லாரும் எவ்வளோ தீர்ப்பளிக்கக்கூடியவங்க இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் தீர்ப்பளிக்கக்கூடியவன் அழகான முறையிலே நீதியான முறையிலே, லா யழ்லிமு மிஸ்கால தர்ரத்தின், அது மாதிரி வலா யுத்லம், எந்த ஒரு அநீதியும் அங்கு இழைக்கப்பட மாட்டாது. யாரும் அநீதி என்ன செய்ய முடியாது, ஒரு கடுகளவு கூட அநீதி இழைக்கப்படாது யாருக்கும். எல்லாருக்கும் எல்லா அதாவது ஃபத்தீலா ஒரு கட்டுக்கு ஒரு திரி அளவு கூட, ஒரு துண்டு அளவு கூட என்ன செய்யப்படாது, அங்கு அநீதி இழைக்கப்படாது. அப்ப ஏன் வஹுவ அஹ்கமுல் ஹாக்கிமீன், அவன் தான் என்னது அங்க ஹாக்கிம்களுக்கெல்லாம் ஹாக்கிமாக தீர்ப்பளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே அங்கு யாரும் எனது அநீதி இழைக்கப்பட மாட்டார்கள் என்பதுதான் இங்க சொல்லப்படுது. அப்போ குதியல் அம்ருன்னா சொன்னோம், அதாவது வஜபல் அதாபு ஃபரக மினல் ஹிசாப். அப்போ கேள்வி கணக்கில் இருந்து என்னது முடித்ததுக்கு பிறகு அதாப் என்பது வாஜிபாயிடுச்சு. அது என்னது, அதான் வந்து அல்லாஹ் தஆலா வந்து இடி அடியார்களுக்கு மத்தியில கியாமத் நாள்ல எஃப்சிலு பைனஹும் யௌமல் கியாமா ஃபீமா கானு ஃபிஹி யக்தலிஃபூன், எஃப்சிலு பைனஹும் யௌமல் கியாமா, கியாமத் நாள் என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா அடியார்களுக்கு மத்தியில் என்ன செய்வான்? தீர்ப்பு வழங்குவான். நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாருன்னு சொல்லி அவங்க அவங்கள என்ன செய்வான்? பிரிச்சிருவான். அப்ப நல்லவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, கெட்டவர்கள் நரகத்திற்கு போவார்கள். போயில அல்லாஹ்வின் பக்கம் தான் எல்லா விதமான அமர்களும் திரும்புதுன்னா என்ன? அல்லாஹ்வின் பக்கம் தான் அடியாருடைய அனைத்து விஷயங்களும் அல்லாஹ்வின் பக்கம் தான் போகும். அவன் அல்லாத வேறு எங்கும் என்ன செய்ய செல்ல முடியாது என்பது இங்கு சொல்லப்படுகிறது. அப்போ இந்த இடத்துல அந்த காஃபிர்களுடைய நிலையை அல்லாஹ் சொல்றான். என்னது அவங்க என்ன நினைக்கிறாங்க? மலக்கும் அல்லாஹ் வந்து என்ன அப்படியே அவங்களுடைய எல்லா தீர்ப்பையும் முடிச்சு ஆளை காலி பண்றது தவிர வேற எதையுமே அவங்க எதிர்பார்க்கவில்லையா என்பதாக அல்லாஹ் கேட்கிறான். அப்போ அல்லாஹ் மலக் மலக்குகள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய நெருக்கமான அடியார்கள். இப்போ அவர்களுடைய கடமை என்று சொல்லும்போது லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும் யஃப்அலூன மா யுமரூன், அல்லாஹ்வால எதை ஏவப்பட்டார்களோ அதுக்கு மாறு செய்ய மாட்டாங்க. லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹ் ஏவியதை மறுக்க மாறு செய்ய மாட்டாங்க. எஃப்அலூன மா யுமரூன், எது ஏவப்பட்டுச்சோ அதை சரியாக செய்வார்கள். அதுதான் எனது மலக்களுடைய தன்மை, மலக்களுடைய நிலைமையாக இருக்கு. இப்போ அவங்களுடைய படைபலம், மலக்களுடைய எண்ணிக்கை, மலக்களுடைய அந்த ஆற்றல் அதெல்லாம் எனது மிக அலாதியானது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு மலக்கு நியமிக்கப்பட்டிருக்காங்க. சூரதக்கூடிய மலக்கு என்பதாக வகி கொண்டு வரக்கூடிய மலக்கு, அதே போல மலைக்கு ஒரு மலக்கு, அதே போல் ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு விஷயத்திற்கும் மலக்குகள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே மாதிரி மலக்குடைய வணக்கங்கள், அரசை சுமக்கக்கூடிய மலக்குகள், அரிசி சுமக்கக்கூடிய மலக்குகள், இவ்வாறு பல விதமான மலக்குகள் என்னது அல்லாஹ்விடத்துல இருக்கிறாங்க. அப்போ அவர்கள் அல்லாஹ்வை துதி துதிபாடி கொண்டும் அல்லாஹ் என்னது காலுல் ஹம்த், அதாவது அல்லாஹ் சொல்லும்போது அங்கே என்ன செய்றாங்க எல்லாருமே அல்லாஹ்வுடைய அரிசி சுமக்கக்கூடிய மலக்கும் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டே இருக்கிறார். அல்லாஹ் சொல்ற மாதிரி வகாலுல் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சதகனா வஅதா வஅவ்ரஸ்னா அல்-அர்ல நதபவ்வ மினல் ஜன்னதி ஹைசு நஷா ஃபநிஅம அஜ்ருல் ஆமிலீன் வதரல் மலாயிகத ஹாஃபின மின் ஹவுலில் அர்ஷி யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம். அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள், புகழ்ந்து கொண்டே இருக்கிறார், வணக்கத்தில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். ருக்குவிலும் சுஜூதிலும் தங்களுடைய ஆயுளை கழிக்கிறார்கள். ஹதீஸ்ல வருது, வானத்துல ஒரு நாலு விரல் இட வைக்கக்கூடிய இடம் கூட இல்லை. எல்லா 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 காணம் ஒரு மலக்கேடு சாஜிதன் சாஜிதுன் ராக்கிஉன் ருக்குல சுஜிதால தொழுது கொண்டும் தஸ்பீ செய்து கொண்டும் அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டும் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய இபாதத்திலே தங்களை கழித்து கொண்டே இருப்பார்கள். அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டியூட்டியை சரியாக செய்வார். அவ்வளவு செஞ்சுட்டு அல்லாட்ட என்ன செய்வாங்க? மா அபதுனாக ஹக்கா யா அல்லாஹ், உன்னை எவ்வளோ எவ்வாறு வணங்க வேண்டுமோ அவ்வாறு வணங்கவில்லை என்பதாக தங்களுடைய அந்த பணிவையும் வெளிப்படுத்துவாங்க. உண்மையிலே அல்லாஹ் வணங்குற மாதிரி எனது யாரும் அல்லாஹ் கொடுத்த நியாமத்துகள் அவன் கொடுத்த அற்கொடைகளுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. அப்போ இது மலக்களுடைய தன்மையாக இருக்கிறது. இப்போ மலக்களே அல்லாஹ் தன்னோட சொல்றான், அதாவது அல்லாவும் இன்னும் மலக்குகளும் என்பதாக. மலக்களுடைய பட்டாளம் என்பது வெறும் பட்டாளா யஅலமு ஜுனூத ரப்பிக்க இல்லாஹு, அல்லாஹ்வுடைய அந்த மலக்களின் பட்டாளத்தை அல்லாஹ்வை தவிர யாரும் அறிய முடியாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். எனவே அவ்வளவு உயர்ந்த மலக்கள் அல்லாஹ்விடத்தில் இருக்கிறார்கள். அப்ப இந்த இடத்துல அல்லாஹு தாலா நமக்கு காவிருடைய நிலைகளை சொல்றான், அவங்களுடைய எது அவங்க எந்த நினைச்சிட்டு இருக்காங்கிறதையும் சொல்றான். இது நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கு. மூமின்களாக இருக்கக்கூடிய நாம், அதாவது மலக்களுடைய அவங்களுடைய தன்மை, அவங்களுடைய ஆற்றல், அதை புரிந்து கொண்டு அல்லாஹ்வை விளங்க முடியும். மலக்களுடைய குவ குதிரத்தின் குவத்தின் மூலம் அல்லாஹ் எப்படிப்பட்டவங்கிறது தெரியலாம். மலக்களுடைய பிரம்மாண்டத்தின் மூலம் அல்லாஹ்வை என்ன செஞ்சுக்கலாம், அறிந்து கொள்ளலாம். அதே போல என்னது ஒவ்வொரு விஷயங்களும் என்னது அல்லாஹு தஆலா தான் தீர்ப்பளிக்கக்கூடிய என்ற விஷயத்தையும் என்ன நமக்கு தெளிவாக விளக்கி விட்டார்கள். அல்லாஹு தஆலா தெளிவாக என்ன சொல்லிட்டான், குர்ஆன்ல சொல்லி முடித்து விட்டான். எனவே நாம் இதன் மூலம் அல்லாஹுவை வணங்குவதிலேயும் அல்லாஹ்வை துதிப்பாடுவதிலேயும் நம்முடைய நேரங்களை கழிப்பது, அதே போல் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு வழிபட்டு நடப்பது, மறுமை நாளுடைய அச்சத்தை உள்ளத்தில் வைத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையை கழிப்பது, இவைகளெல்லாம் நம்முடைய அசலான நோக்கமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனங்களின் மூலமாக நமக்கு சரியான ஹிதாயத்துடைய பாதையை தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.